இந்த சிலையை உடனே திமுக அரசு உங்கள் ஆட்சி காலத்துல வைக்கலன்னா பிஜேபி கார இலையை நீக்கி காவி தூடை பொருத்தி அவன் வந்து உடைச்சிருவான். அதான் சொல்றேன் நான். இங்க இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு அமைச்சர் சொல்றேன், இப்பவே நீங்க வந்து சிலையை வைக்கலன்னா காவி துண்டை பொத்தி கொண்டு வந்து அவன் வைக்க போறான். அதனால தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு இதற்கான சிலை நிறுவுவதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். இல்லை என்றால் பிஜேபி காரன் சங் பரிவார கும்பல் என்ன பண்ண போறான்? இலையை இன்னைக்கு ஒரு சமஸ்கிருத பெயரை சேர்த்து கொண்டு அவனுடைய ஆளா மாத்திர போறான். அந்த ஆபத்து விபத்தெல்லாம் நடக்கக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டி இந்த கோரிக்கை மிக நியாயமானது மட்டுமல்ல, வரலாற்று தேவையான கோரிக்கை. மேற்பதில் இயக்கத்தின் சார்பாக நான் தோழர் லேனின் அவர்களுக்கு எனது நன்றி பாராட்டி இந்த கோரிக்கையை நாம் அனைவரும் தொடர்ந்து முன்னெடுப்போம். இதனுடைய வரலாற்று பின்னணியை மிக விளக்கமாக மக்களிடத்தில் எடுத்துரைப்போம். இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் குறிஞ்சி நில மக்கள், அந்த மக்களினுடைய வரலாற்று அடையாளத்தை நாம் எக்காலத்திலும் இழக்கக்கூடாது. அதை உயர்த்தி பிடிப்போம்.